சாம்சங் நிறுவனம் காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்து அருகிலே இருக்கிற நிறுவனம். 1700 தொழிலாளர்கள் பணியாற்றக்கூடிய ஒரு பெரிய நிறுவனம். இதற்கு மேல் நிரந்தரமற்ற தொழிலாளிகளும் ஏராளமாக இருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவுக்கு லாபம் ஈட்டக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்தில் கடந்த 17 ஆண்டுகளாக சென்னையை பொறுத்தவரையிலே தொழிற்சங்கம் இல்லாமல் தான் அந்த தொழிலாளிகள் இருந்தார்கள். அவர்கள் அங்கு கம்பெனிக்குள்ளே இருக்கிற ஏராளமான பிரச்சனைகளை, நிலவரங்களை அவர்கள் கன்ஃபார்ம் ஆகுவது, நிரந்தரப்படுத்துவது, அவர்களுக்கு ஆண்டு ஊதிய உயர்வு போடுவது போன்ற எல்லா விஷயங்களிலும் அநீதிகள் அவர்களுக்கு இழைக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் அதையெல்லாம் சகித்து கொண்டு அவர்கள் வேலையை செய்து கொண்டு தான் இருந்தார்கள். இந்த சாம்சங் நிறுவனம் ஒரு பெரிய நிறுவனம். அது வந்து கடைசியாக இறுதிப் பொருளை உற்பத்தி பண்ணக்கூடிய நிறுவனம். மின்னணு இதில் அது ஏசி மிஷினோ வாஷிங் மிஷினோ இப்படிப்பட்ட விஷயங்கள். இவர்களுக்கு பொருள் சப்ளை பண்ணக்கூடிய கம்பெனிகளில் இருக்கிற ஊதியம் கூட இந்த ஓஇ தொழிற்சாலையிலே இல்லை என்பது ஒரு மிக மோசமான ஒரு துயரம், மிக மோசமான ஒரு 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 அநீதி அது. இதையெல்லாம் பார்த்த அந்த தொழிலாளிகள் அவர்களுக்கு உரியதை கேட்டிருக்கிறார்கள். நிர்வாகம் அதை மறுத்து அந்த தொழிலாளிகளை வந்து பணிச்சுமை தொடர்ந்து அவர்களுக்கு கொடுத்து தினந்தோறும் ஓவர் டைம் செய்ய வேண்டும், இப்படி பலவிதமான தொல்லைகளை அவர்களுக்கு கொடுத்து நடவடிக்கை எடுத்து இனிமேல் இதற்கு மேல் நம்மால் பொறுக்க முடியாது என்கிற நிலைமையில் தான் அவர்கள் தொழிற்சங்கத்தை அமைக்கிறார்கள். தொழிற்சங்கம் என்கிற சட்ட உரிமையை அவர்கள் கையில் எடுத்து அதன் மூலமாக நியாயமாக பிரச்சனை தீர்த்து கொள்ளலாம் என்று தான் இப்போதும் அவர்கள் முடிவெடுத்தார். எங்களுக்கு கோபம் வந்து விட்டது, ஆகவே கம்பெனிக்குள்ளே திடீர் போராட்டம், லைட்டனிங் ஸ்ட்ரைக்கு, கம்பெனிக்குள்ள வன்முறை, அதெல்லாம் எதையுமே அவங்க செய்யலை. சட்டப்படி எனக்கு என்ன உரிமை உண்டோ சங்கம் அமைத்து முறையாக தீர்த்து கொள்ளலாம் என்று தான் வைத்தார்கள். அதுதான் அவருடைய பொறுப்புணர்ச்சி. அப்படி சங்கம் அமைக்கிற போது CITU சங்கத்தை அவர்களுக்கு அமைத்து கொடுத்தது. அந்த சங்கத்தை ஏற்க மாட்டோம் என்று, அந்த சங்கத்தை ஒழித்தே விடுவோம் என்று இன்னொரு சங்கத்தை ஊக்கப்படுத்துவதற்காக மேனேஜ்மெண்ட்டே, நிர்வாகமே ஒரு படிவத்தை தயார் செய்து கையெழுத்து போடு, கையெழுத்து போடு என்று தொழிலாளிகள் ஒரு பக்கம் மிரட்டுவது, சங்கத்தில் இருக்கிற நிர்வாகிகளை பழிவாங்குவது, சங்கத்தில் இருக்கக்கூடிய இதர தொழிலாளிகளை மிரட்டுவது, இடமாற்றம் செய்வது, அதே மாதிரி சிலவரை தனிமைச் சிறை போல ஒரு கண்ணாடி அறைக்குள்ளே அடைத்து வைத்து அவர்களை வந்து சித்திரவதம் பண்ணுவது போன்ற பல காரியங்களை அவர்கள் ஈடுபட்டார்கள். இந்த காரணங்களால் தொழிலாளர்கள் வேலைநிறுத்தம் போன்ற பெரிய நடவடிக்கையை மேற்கொள்ளாமல் நிர்வாகத்திடமிருந்து எந்த நியாயத்தையும் எதிர்பார்க்க முடியாது. ஏனென்றால் போட்டிச் சங்கத்தை உருவாக்க அவர்கள் முடிவெடுத்து விட்ட பிறகு என்ன இருக்கிறது என்பதால் அவர்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். இந்த வேலை நிறுத்தம் என்பது ஜெனரல் பாடி முடிவு. சிறப்பாக இந்த வேலை நிறுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. மிக பெரும்பான்மையான, மிக மிக பெரும்பான்மையான தொழிலாளிகள், ஒரு 150 பேரை தவிர மீதம் இருக்கிற அத்தனை பேரும் இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுகிறார்கள் என்பதே இந்த தொழிலாளிகளுடைய கோபத்தின் அளவை புரிந்து கொள்ளலாம், இந்த நியாயத்தின் அளவை புரிந்து கொள்ளலாம். இந்த போராட்டத்தில் அரசாங்கம் அல்லது காவல்துறை அல்லது கலெக்டர் இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் என்ன செய்ய வேண்டும்? சங்கம் அமைப்பது அவன் உரிமையை அமைத்துக் கொள்ளட்டும். நீ ஏன் அதை குறுக்கே போகிறாய்? நீ ஏன் அதை தடுக்க நினைக்கிறாய்? ஐடி ஆக்ட் படி சங்கத்தை அண்டர்மைன் பண்ணுவதற்காக ஏதேனும் சலுகையை இன்னொரு பகுதி தொழிலாளிக்கு கொடுத்தால் அது அன்ஃபேர், அது குற்றம், அது தண்டனைக்குரிய குற்றம் என்றெல்லாம் இருக்கிறது. அதையெல்லாம் நீ அமுல்படுத்த வேண்டும், இல்லாவிட்டால் நடவடிக்கை எடுப்போம் என்று அவர்களை பார்த்து சொல்ல வேண்டிய இந்த நிர்வாகங்கள் எங்களை பார்த்து, கலெக்டரோ அல்லது போலீஸோ எஸ்பியோ எங்களை பார்த்து தான் மிரட்டுகிறார்கள். எங்களை பார்த்து தான் போராட்டத்தை நிறுத்துங்கள், போராட்டத்தை செய்யாதீர்கள், இங்கு இருக்காது என்று மிரட்டுகிறார்கள். ஆகவே இது எந்த வகையிலும் நியாயமற்ற போக்கை அரசும் இந்த மாவட்ட நிர்வாகம் எல்லோரும் பின்பற்றுகிறார்கள். ஒன்று. இரண்டு, இந்த தொழிலாளிகளுக்கு இந்த சங்கத்தை பெரும்பான்மை என்று இருக்கிற போது அவர்களோடு தான் பேச வேண்டும் என்று தொழிலாளர் துறை உத்தரவிட வேண்டும். நான் அவங்களோட தான் பேசணும், மைனாரிட்டியோட பேச முடியாது. மெஜாரிட்டி இருந்தால் தானே கவர்மெண்ட் அமைக்க முடியும். எங்கே மெஜாரிட்டி அவன் தானே சங்கம் அமைப்பான், அவன் தானே பேச்சுவார்த்தை நடத்துவான் என்பதை நீங்கள் சொல்லணும் அப்படிங்கிறது எங்களுடைய வேண்டுகோள். அதையும் அவர்கள் சொல்ல மறுக்கிறார்கள். மூணாவது, சங்கத்தை பதிவு செய்யுங்கன்னு கொடுத்தா இல்லாதும் பொல்லாதுன்னு சொல்லி அந்த பதிவை தாமதப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பது எந்த அளவுக்கு போய்விட்டதென்றால், நிர்வாகமே உங்கள் பதிவு நடக்காது, பதிவு செய்யாமல் இருப்பதற்கான ஏற்பாட்டை செய்து விட்டோம் என்றெல்லாம் அறிவிக்கிறார்கள். இது தொழிலாளர் துறைக்கு இதை விட பெரிய கேவலம் ஒன்றும் தேவையில்லை. இதை சொல்லுகிறார்கள். ஆகவே இப்படிப்பட்ட ஆதரவுகளை, இப்படிப்பட்ட துணையை இவர்கள் நிர்வாகங்களுக்கு செய்வதுதான் மிக மோசமான நடவடிக்கை. ஆகவே தான் இந்த வேலைநிறுத்தம் என்பது இப்போது வந்திருக்கிறது. இப்போவும் இந்த வேலைநிறுத்தத்தை முடிவு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் சங்கத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டு, கோரிக்கைகள் குறித்து எங்களோடு பேச வேண்டும், சங்கத்தோடு பேச வேண்டும். மூன்று, இந்த தொழிலாளிகளுக்கு எதிராக எந்த பழிவாங்கல் நடவடிக்கையும் இருக்கக்கூடாது. நாலு, சங்கம் அமைப்பதற்கு முன்னால் என்ன நிலைமை இருந்ததோ அந்த நிலைமைக்கு அவர்கள் போக வேண்டும். மிக விரைவாக இதிலே தலையிட வேண்டிய தொழிலாளர் துறை தலையிட வேண்டும். இதிலே தலையிடக்கூடாத காவல்துறை சும்மா இருக்க வேண்டும். இந்த ரெண்டு நடந்தால் தான் இந்த போராட்டம் அமைதியாக இருக்கும், இந்த போராட்டம் சிறப்பாக இருக்கும், போராட்டத்தை ஒரு முடிவு கொண்டு வர முடியும் என்பது CITUனுடைய வேண்டுகோள். அந்த அடிப்படையில் போராட்டம் தொடர்கிறது.